வணக்கம் ஜெகன். இன்னைக்கு நம்ம சேனல்ல operation sindoor, அதன் பிறகு நடந்த பாராளுமன்றத்தில் நடந்த விவாதம், அந்த விவாதத்தில் எதிர்க்கட்சிகள் எடுத்த நிலை, ஆளுங்கட்சி சொன்ன ஸ்டாண்டு, அதன் பிறகு வந்த ஒரு பொலிட்டிக்கல் அவுட்பர்ஸ்ட் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பி சிதம்பரம் அவர்கள் பேசினதை பார்த்தோம், திரு rahul gandhi அவர்கள் பேசினதை பார்த்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த லிஸ்ட்டில் மணிசங்கர் ஐயர் அவர்கள், காங்கிரஸோடைய ஒரு மூத்த தலைவர், அவரும் சேர்ந்திருக்கிறாரு. அவர் ஒரு இன்டர்வியூவில் பேசும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 33 நாடுகளுக்கு இந்தியாவுடைய எம்பிக்கள், அதில் எம்பிக்கள் ஆளுங்கட்சியும் இருந்தாங்க, எதிர்கட்சியும் இருந்தாங்க, தெரியும். பல இடங்களில் எதிர்கட்சி எம்பிக்கள் அதை டெலிகேஷன் லீட் பண்ணிட்டு போனாங்க. 33 நாடுகளுக்கு இந்தியாவுடைய டெலிகேஷன்ஸ் போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக சசி தரூரை குறிப்பிட்டு சொல்றார். சசி தரூரும் காங்கிரஸோட ஒரு தலைவர் தான். இந்த இடத்துல நீங்கள் எல்லா இடத்துலையுமே பாகிஸ்தானை ப்ளேம் பண்ணீங்க பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு. ஆனால் இந்த நாடுகள் இதை பற்றி பெருசாக அலட்டிக்கல. யுஎன்ஓ, ஐநா சபையோ இல்லை அமெரிக்காவோ ஒரு தெளிவான ஒரு நிலை எடுக்கலை. UN or US claiming India hasn't been able to present any evidence convincing the world. அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, 33 நாடுகளுக்கு சசி தரூர் போனார், நீங்கள் எம்பிக்கெல்லாம் போனீங்க, எல்லாத்தையும் பேசுனீங்க, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அமெரிக்காவோ ஐநாவோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அவங்க வந்து பாகிஸ்தானை ப்ளேம் பண்ணலை, பாகிஸ்தானை குறை சொல்லலை. உங்களால் ஒரு தெளிவான எவிடன்ஸை ப்ரெசென்ட் பண்ண முடியல, உங்களால் உலகத்தை கன்வின்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவருடைய ரெண்டாவது கருத்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, ஏன்னா இவங்க தான் ஒரு காலத்தில் நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க நம்ம நாட்டை. பாகிஸ்தானோட சேர்ந்து சீனாவுடைய வீரர்களும் சேர்ந்து சண்டை போட்டாங்க ஆப்ரேஷன் சிந்தூர்லன்ட்டு. இது எங்கே நடந்துச்சு, யார் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தா, இல்லை ஏதாவது எவிடன்சஸ் வந்துச்சான்னு தெரியல. மணிசங்கர் ஐயர் அவர்களுடைய கூற்றுப்படி பாகிஸ்தானோட சேர்ந்து சைனாவுடைய வீரர்களும் சேர்ந்து சண்டை போட்டாங்க. அப்போ நீங்கள் பாகிஸ்தான்கிட்ட மட்டும் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்கிறீங்களே, அப்போ ஏன் நீங்கள் வந்து சைனாட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, அப்போ நீங்கள் பாகிஸ்தான்ட்டையும் நடத்தணும் இல்லை அப்படின்ட்டு. இது ஒரு டிப்ளமேட்டிக் இன்கன்சிஸ்டன்சி அப்படின்றாரு. பாகிஸ்தானும் சீனாவும் சேர்ந்து சண்டை போட்டாங்க. சைனாவுடைய விமானப்படை வீரர்கள் பாகிஸ்தானுடைய விமானப்படை வீரர்களோடு தோளோடு தோள் சேர்ந்து சண்டை போட்டாங்க. ஆனால் நீங்கள் பாகிஸ்தான்கிட்ட சைனாட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, பாகிஸ்தான்கிட்ட மட்டும் நடத்த மாட்டீங்க, அப்போ பாகிஸ்தான்கிட்ட ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இவர் எப்பயுமே ஒரு பாகிஸ்தான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்றதுல அந்த காலகட்டங்கள்லேருந்தே இவர் ரொம்ப ஒரு ஆதரவாக இருந்தவர் அப்படின்றத பார்க்குறோம். இப்போது மணிசங்கர் அவர்களுடைய சிங்கிள் லைன் கூற்றுப்படி உலகம் இதை ஏற்றுக்கொள்ளலை, பாகிஸ்தான் தான் இதுக்கு காரணம்னு ஏற்றுக்கொள்ளலை, ஏன்னா நீங்கள் சரியான எவிடன்சஸ்லாம் கொடுக்கல, பாகிஸ்தான்கிட்ட ஏன் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேங்கிறீங்க? இது மணிசங்கர். இப்போ அவங்களுடைய இன்னொரு ஒரு தலைவர் அப்படியே பார்ப்போம் இவங்க என்ன ஒரு இதில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, பவன் கேரா அவங்களுடைய இன்னொரு மூத்த தலைவர் காங்கிரஸோட, Captain Sivakumar defence attache Indonesia, அவர் ஒரு பிரசன்டேஷனில் சொல்லியிருந்தார், எங்களுக்கு ஒரு சில ஜெட் லாஸ் அப்படின்றது ஃபைட்டர் ஜெட்டை நாங்கள் லூஸ் பண்ணோம், அது வந்து எங்களுடைய கம்மினாலே கிடையாது, எங்களுடைய ஃபால்ட்டுனால கிடையாது, எங்களுக்கு சில ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட் அரசாங்கம் கொடுத்துருந்தாங்க. இப்போ எப்படி கார்கில் எல்லை தாண்டி போக வேணாம்னு சொல்லி வாஜ்பாய் அவர்கள் சொன்னாரோ அந்த மாதிரி இந்த இடத்துல ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, அதனால தான் எங்களுக்கு சில இதெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் ஃப்ரீயாக நாங்கள் போய் எங்களால் இயக்க முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் முதல் நாளே போர் தொடுத்து போயிருந்தோம் அப்படின்னா இதை நாங்கள் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்போன்ற பொருள் பட சொன்னார். பேசிக்கலாக அவர் என்ன சொன்னாருன்னா, ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட் அப்படின்றது பேஸ் பண்ணி தான் நாங்கள் போனோம், அதில் எங்களுக்கு சில லாசஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். அது ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. இப்போ பவன் கேரா அவர்கள் படி கூற்றுப்படி என்னன்னா, நீங்கள் பொலிட்டிக்கல் இஷ்யூனால நேஷனல் செக்யூரிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து ஏர்கிராஃப்ட் லாஸை நீங்கள் மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பவன் கேரா அவர்கள் சொல்கிறாரு. இப்போ இதில் கூட நம்ம ஒரு நியாயம் இருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு விமான கடற்படை அதிகாரி சொன்னதை கோட் பண்ணி அவர் சில கேள்விகளை எழுப்புறார். அடுத்தது நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபிகர். ஏன்னா இவர் லீடர் ஆஃப் அப்போசிஷன், எதிர்கட்சி தலைவர், கேபினெட் மினிஸ்டருக்கு ஈக்குவலாக ஒரு அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டியூஷனல் அப்பாயின்மெண்ட், கான்ஸ்டியூஷனல் பதவி இது, சரிங்களா? இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் பேசலை அப்படின்னா ட்ரம்ப்பை பொய்யர்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சைனாவும் பாகிஸ்தானும் அப்படியே ஃபியூஸ் ஆயிட்டாங்க, உங்களால் என்ன பண்ண முடிஞ்சதுன்ட்டு. 1962 ஆரம்பித்து இன்னி வரைக்கும் அனைத்து யுத்தங்கள்லையுமே சைனா நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் இருந்திருக்கு. அவங்க J-10 விமானத்தை வாங்கின காலத்தில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தாங்க. பாகிஸ்தான் சைனாவுடைய சீபக் காரிடர் கையெழுத்து போடப்பட்ட போதும் காங்கிரஸாக இருந்தாங்க. ஸோ இது என்ன ஆட்சி மாறினாலும் நம்மளுடைய இரண்டு பொது எதிரிகள் ஒன்றா கூடுவாங்கன்றது ஆப்வியஸாக தெரியுது. பட் இப்போ இதுக்கும் ஆப்ரேஷன் சிந்தூருக்கும் என்ன சம்பந்தம்ன்றது ஃபர்ஸ்ட் எனக்கு புரியல. ரெண்டாவது, ட்ரம்ப் சொல்கிறாப்புல ஒரு கோவத்தில் ரஷ்யாவுடைய முன்னாள் அதிபருக்கும் அவருக்கும் நடந்த ஒரு ட்விட்டர் சண்டையில் ரெண்டு எக்கனாமியும் டெட் எக்கனாமியும் சேர்ந்து முழுங்குங்க அப்படின்ற போது இவர் சொல்றாரு, ஆமா டெட் எக்கனாமி ட்ரம்ப் கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு, நம்ம நாடு ஒரு செத்துப்போன ஒரு பொருளாதாரம் அப்படின்ட்டு. அதே செத்துப்போன பொருளாதாரத்தில் இவருடைய எலெக்ஷன் அஃபிடவிட் படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 கோடி ரூபா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்றாரு. இப்போ ஒரு சைடு பாலிடிக்ஸ், ஆளுங்கட்சியை என்றைக்குமே எதிர்கட்சிகள் எதிர்த்து தான் ஆவாங்க, குறை கண்டுபிடிக்கிறது அதுதான் ஒரு ஜனநாயகத்துக்கு உண்டான இது. பட் நாட்டை டெட் எக்கனாமின்னு சொல்றது, இந்திய இராணுவத்தோடைய அச்சீவ்மெண்ட்ஸ் இன்னைக்கு உலகமே பார்த்துட்டு இருக்காங்க.
இதுக்கு ப்ரூஃப் எங்கே, இதுக்கு மேலே எங்கேருந்து ப்ரூஃப் வேணும்னு தெரியல. ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சில் இதுக்கான ப்ரூஃபை கொடுத்து டிஆர்எஃப்பை பேன் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா LET அமைப்பை பேன் பண்ணியிருக்காங்க, டிஆர்எஃப்பை பேன் பண்ணியிருக்காங்க. இந்த பயங்கரவாதிகளுடைய ஃபோன் ரெக்கார்ட்ஸில் ஆரம்பித்து, சேட்டலைட் இன்டர்செப்ட்ஸில் ஆரம்பித்து, அவங்களுடைய பூர்வீகத்தில் அவங்களுக்கு பண்ணக்கூடிய இறுதி சடங்கு வரைக்கும் இருக்குது. இதுக்கு மேலே என்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்றது தெரியல. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திரு KC Venugopal, இவரும் ஒரு காங்கிரஸ் தலைவர். பிரதமர் மோடி அவர்கள் ரொம்ப பயந்துட்டாரு ட்ரம்ப்பை பார்த்து, இந்த மாதிரி ஒரு டஃப் கொஸ்டின்ஸுக்கு பதில் கொடுக்க மறுக்கிறாரு, மிலிட்ரி டிசிஷன்ஸ் பற்றி வந்து கேள்வி கேட்டால் இவங்க வந்து பதில் கொடுக்க மறுக்கிறாங்கன்ட்டு. மிலிட்ரி டிசிஷன்ஸில் எனக்கு புரியல. இப்போது காங்கிரஸ் டைமில் எத்தனையோ யுத்தங்களில் நம்ம பார்த்துருக்குறோம். அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது கூட முதல் நாள் யுத்தம் ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட 20 விமானங்கள், இந்திய விமானங்கள் வீழ்த்தப்பட்டுச்சு. இப்போ விமானங்களே நம்மளுடைய அசெட்ஸ் எல்லாமே, மிலிட்ரி அசெட்ஸ் எல்லாமே சேஃபாக வச்சு உலகத்தில் ஒரு நாடு இன்னைக்கு யுத்தத்தில் போய் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா இல்லை ஜெயிக்க முடியுமானா அது எனக்கு தெரியல. அது எப்படி இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு யுத்தத்தை நான் பார்த்தது கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு யுத்தம் இருக்குது அப்படின்னா தயவு செய்து எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நாமளும் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பட் இது ஒரு கிளியர் கட்டான இவங்க ஒரு எதிர்க்கணுமே அப்படின்றதுக்காக நாட்டுக்கும் அரசுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை வந்து மறந்துட்டாங்க அப்படின்றது தான் நமக்கு நினைக்க தோணுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், காங்கிரஸோடைய தலைவர். அவருமே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஒரு அப்ஜெக்ஷனபிளாக சில கமெண்ட்ஸ்லாம் பாஸ் பண்ணியிருந்தார். ஒரு மூத்த லீடர், அவர்கிட்ட இருந்து நம்ம ஒரு மெச்சூர்டான சில கருத்துக்களை தான் எதிர்பார்க்க முடியும். பி சிதம்பரம் அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு ப்ரூஃபே கிடையாது, பாகிஸ்தானில் தான் வந்தாங்களுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, எதுக்கு நம்ம பாகிஸ்தானை குற்றம் சாட்டுறோம், ஆப்ரேஷன் சிந்தூரோடைய அடித்தளமே எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தான் அப்படின்றதான். அந்த அட்டாக்கை நம்ம லான்ச் பண்ணதுக்கான பிரைம் ரீசன் அந்த பயங்கரவாதிகள் பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்கன்ட்டு. மூசா ஒரு special services group Pakistan commando படைப்பிரிவை சேர்ந்தவன். அவனுடைய எலெக்ஷன் ஓட்டர் ஐடி, அந்த ஓட்டர் ஐடியோடைய என்ரோல்மெண்ட் பாகிஸ்தானுடைய எலெக்ஷன் ரோலில் அவன் பேர் இருக்குது. அவனுடைய இறுதி சடங்கை ஒரு அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறோம் பாருங்கள், அது இங்கே நடக்குது அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரணிதி ஷிண்டே, இவங்களும் ஒரு மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு காங்கிரஸ் தலைவர். அவங்க பார்த்தீங்கன்னா operation sindoor வந்து ஒரு தமாஷா, இது வந்து ஒரு ட்ராமா, இது ஒரு மீடியா ஷோ தான், இதில் ஒன்றுமே நடக்கலை, இதில் ஒன்றும் பெரிய இதெல்லாம் நீங்கள் பிடிக்கல, பயங்கரவாத முகாம்களை எத்தனை நீங்கள் கைப்பற்றுனீங்க அப்படின்ட்டு. அகெயின் அடிப்படை பேசிக் புரிதல், இவங்கெல்லாம் எம்பிக்களாக இருக்கிறாங்க, நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களாக இருக்கிறாங்க. பயங்கரவாத முகாமை கைப்பற்றணும் அப்படின்னா பாகிஸ்தானை கைப்பற்றி தான் ஆகணும்.
அப்போ இது என்ன மாதிரியான கேள்வி அப்படின்னு தெரியல. operation sindoor இந்த சமீப கால ஒரு வரலாற்றில் 21ஆம் நூற்றாண்டுல ஒரு மிகவும் டிசிசிவான ஒரு மிலிட்ரி ஆக்ஷன், ஒரு மிகப்பெரிய வெற்றியாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாராலையும் பார்க்கப்படுது. பாகிஸ்தான்லேயே பல பேர் அவங்க நாட்டிலேயே குரல் எழுப்புறாங்க, இந்தியாட்ட நம்ம தோத்துருக்கோம், இவங்க வெறும் சால் ஜாப் பண்ணுறாங்கன்ட்டு. இதை வந்து ஒரு மீடியா ஷோ, இது ஒரு தமாஷா அப்படின்ற அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்படுறது எப்படின்னு தெரியல. இப்போ இவங்களுடைய கிரிட்டிசிசம் எவிடன்ஸ் என்ன? இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் செஞ்சாங்கன்றத எவிடன்ஸ் என்ன? இதை பாகிஸ்தான்காரங்க கேட்டால் கூட பரவாயில்ல, தான் நாட்டு மேலே குற்றம் சாட்டுறான்னு கேட்குறான்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்லோடைய இத்தனை தலைவர்கள் கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல்லை தாண்டி இவங்க உள்ள வந்தாங்க. பாகிஸ்தானிய ஆயுதங்கள், பாகிஸ்தானுடைய கரன்சிகள், அவங்களுடைய உணவுல ஆரம்பித்து அவங்க பயன்படுத்தின எல்லாமே பாகிஸ்தானோடது. ரெண்டாவது, வந்தவர்கள் பாகிஸ்தானியர்களான்னு சொல்லி இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து இப்போ என்ஐஏவோட கஸ்டடியில் இருக்கக்கூடிய உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொடுக்குறாங்க. நேரில் பார்த்த எவிடன்சஸ் அவங்க கொடுக்குறாங்க. ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்லேருந்து எடுத்து நம்மளுடைய பல ஓசின் போன்ற பல இளைஞர்கள் நடத்தக்கூடிய அந்த ஓசின்ட்டில் தெளிவாக அவன் பாகிஸ்தான் இராணுவத்தில் யூனிஃபார்மில் இருக்கக்கூடிய அந்த ஆளும் இங்கே சுட்டுக் கொல்லப்பட்ட ஆப்ரேஷன் மாதத்தில் இந்த ஆளும் ஒன்று தான் அப்படின்றது ப்ரூவ் ஆகுது. ஃபாரன்சிக் எவிடன்சஸ் இருக்குது, டிஜிட்டல் எவிடன்சஸ் இருக்குது. பாகிஸ்தானில் அவனோட இறுதி சடங்கு நடத்துகிறாங்க. அதாவது அந்த பிணம் இல்லாத, இந்த பூத உடல் இல்லாத ஒரு சடங்கை வந்து செய்வாங்க, அதை நடத்துகிறாங்க. பாகிஸ்தானுடைய ஓட்டர் ஐடி அவங்ககிட்ட இருக்குது. அந்த ஓட்டர் ஐடியை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய வாக்காளர் பதிவில் அவன் பேர் இருக்குது, அவங்க அப்பா அம்மா பேர் எல்லாமே இருக்குது. இதை தாண்டி பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், அமைச்சர்கள் போய் அங்கே பயங்கரவாதிகளுடைய இதில் கலந்துக்கிட்டதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு மீறி என்ன எவிடன்ஸ் வேணும் அப்படின்றது இது வந்து ஒரு $1 மில்லியன் கேள்வி, மக்கள் தான் பதில் சொல்லணும். ரெண்டாவது, நீங்கள் பொலிட்டிக்கல் வெப்பனைசேஷன் பண்ணலாம், கல்வியில் பண்ணலாம், எல்லாத்துலேயுமே நீங்கள் பாலிடிக்ஸ் தான் நடந்துக்கிட்டு இருக்கு, அது வேற விஷயம். அது மக்கள் புரிஞ்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு மக்களுக்கும் மெச்சூரிட்டி இருக்குது. நேஷ்னல் செக்யூரிட்டியில் எப்படி நீங்கள் வந்து பாலிட்டிக்ஸைஸ் பண்ண முடியும் அப்படின்றது இருக்குது. இப்போ கடந்த கால வரலாற்றை நம்மளை இராணுவத்தில் இருந்துக்கிட்டே நிறையா பேர்ட்டு நான் பேசும்போது, உதாரணத்துக்கு 71 விதத்தில் மொத்த கட்சிகள், இன்ஃபேக்ட் அன்னைக்கு இருந்த ஜனசங், பிஜேபி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கோர்ட்டில் நின்று மாநில கட்சிகள், டிஎம்கே, ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் ஒரே கோர்ட்டில் நின்று அன்னைக்கு இந்திரா காந்தி பின்னாடி நின்னதுனால தான் அந்த யுத்தத்தில் நம்ம ஜெயிக்க முடிஞ்சது. பொலிட்டிக்கலாக நம்ம ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்றது. இதோட உச்சகட்ச கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோடைய பாராளுமன்றத்தில், பாகிஸ்தானோடைய விவாத மேடைகளில், டெலிவிஷன் ஷோஸில் எல்லா இடத்துலையுமே அவங்க கோடிட்டு காமிக்கிறது நம்ம ஆட்கள் இங்கே பாராளுமன்றத்தில் பேசினது. நாங்கள் தான் அப்போவே சொன்னோம், அவங்க எதிர்கட்சியே சொல்கிறாங்க இது பொய்யின்ட்டு, பாகிஸ்தானுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறாங்க, மூசா அவங்களுடைய ஆள், இது காஷ்மீரோட விடுதலை போராட்டத்தோடைய ஒரு வெளிப்பாடு தான் இது. இது மாதிரியான ஒரு நரேட்டிவை அவங்க சொல்லும் பொழுது இங்கேருந்து இவங்க பாராளுமன்றத்தில் பேசினதை, காங்கிரஸ் பேசினதை கோடிட்டு அவங்க வந்து இன்னைக்கு விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த 33 நாடுகள் ஒத்துக்கலை அப்படின்றத மணிசங்கர் ஐயர்கள் அவர்கிட்ட வந்து யார் சொன்னது? ப்ரூஃப் இல்லை அப்படின்றத மணிசங்கர் ஐயர்கள்ட்ட யார் சொன்னது? இவ்வளோ ப்ரூஃப் இன்னைக்கு ஓப்பன் மீடியாலே இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சிறு வயது இளைஞர்கள் கூட, சிறுவர்கள் கூட தெரியும் இந்த இடத்துல வந்து எவிடன்சஸ்லாம் இருக்குன்ட்டு. பட் இவங்க பொலிட்டிக்கல் கிரெடிபிலிட்டியை லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் இன்னைக்கு 5G தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய, கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய காலம், மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்த கேள்வி, இப்படிப்பட்ட நேஷனல் செக்யூரிட்டி மேட்டரை இப்படி ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு பாராளுமன்றத்தில் விவாதிக்கணுமா அப்படின்ற கொஸ்டின்ஸே நிறைய பேர் எழுப்பிட்டு இருக்காங்க. என்னுடைய சக ராணுவ அதிகாரிகள் 2-3 பேர் பேசும்போது கூட இது எதுக்கு பாராளுமன்றத்தில் போய் விவாதிக்கணும், நம்ம என்ன கார்கிலை வச்சு விவாதிச்சோமா, இதெல்லாம் நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூன்ட்டு. ஏன்னா கவர்மெண்ட்டர் நீங்கள் ஒரு ஃபோர்ஸ் பண்ணி கார்னர் பண்ணி அவங்ககிட்ட பதில் எடுக்கும்போது சில ராணுவ ரகசியங்களையும் வெளியில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுதும். அது வந்து நமக்கு பின் விளைவுகளை மிக பெரிய லெவலில் கொடுக்கும். ஸோ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை இப்போ இருக்கக்கூடிய ஆளும் அரசாங்கம் பாராளுமன்றத்தில் கொண்டு போய் விவாதிக்க வச்சது சரியா இல்லையா அப்படின்ற அடிப்படை கேள்வி எழுது. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.